வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். துணிச்சல் மிக்க சிறார்களை கௌரவிக்கும் வீர்பால் தின கொண்டாட்டம். புதுதில்லியில் நடைபெறும் விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். நாடு முழுவதும் பத்தாயிரம் தொடக்க வேளாண் கடன் சங்கங்கள். தில்லியில் நடைபெற்ற விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா திறந்து வைத்தார். பிரபல மலையாள எழுத்தாளரும் இயக்குநருமான எம் டி வாசுதேவன் நாயர் காலமானார். திரைப்பிரபலங்கள், தலைவர்கள் இரங்கல். ஆயிரக்கணக்கானோரை பலி கொண்ட சுனாமி கோர தாண்டவத்தின் இருபதாவது நினைவு தினம். உயிரிழந்தோருக்கு குடும்பத்தினர் அஞ்சலி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் ஒருவர் கைது. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசுக்கு பல்வேறு கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தல். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் கடந்த ஆண்டே தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்தது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் விவகாரம் ஒப்பந்தத்தை எட்டுவதில் இழுபறி நீடிப்பதற்கு இருதரப்பும் பரஸ்பர குற்றச்சாட்டு. உக்ரைன் மீது கிறிஸ்துமஸ் தினத்தில் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம். இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பேட்டிங் தேர்வு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழப்பதில் தாமதம். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு.
விரிவான செய்திகள். துணிச்சல் மிக்க சிறார்களை கௌரவிக்கும் வீர்பால் தின கொண்டாட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. பாரத் மண்டபத்தில் நடைபெறும் விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று வீரமிக்க சிறார்களை கௌரவிக்கிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களான சாஹிப் சதேக்களின் துணிச்சலுக்கும் நீதிக்கான போராட்டத்திற்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீர்பால் தினம் கொண்டாடப்படும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதமர் narendramodi அறிவித்திருந்தார். சிறார்களை ஊக்குவிப்பது, அவர்களின் படைப்பாற்றலை வளர்ப்பது மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் தொலைநோக்கு பார்வைக்கு அவர்களது பங்களிப்புகளை ஊக்குவிப்பதில் இந்த நாள் கவனம் செலுத்துகிறது. ஸ்வமிதா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்து அட்டைகளை பிரதமர் narendramodi நாளை வழங்க உள்ளார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளுடனும் அவர் கலந்துரையாட இருக்கிறார். இந்த திட்டத்தின் கீழ் கிராம பகுதிகளில் உள்ள அனைத்து சொத்து உரிமையாளர்களுக்கும் உரிமைகள் பதிவேடு வழங்கப்படும். ஸ்வமிதா திட்டம் நில உரிமையாளர்களுக்கு உரிமை சான்றிதழை வழங்கும் என பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது அவர்களது சொத்து மீதான கடன்களை பெறுவதற்கு பயன்படுத்தப்படும். இத்திட்டம் விரிவான கிராம அளவிலான திட்டமிடலை மேம்படுத்தவும் சொத்து வரி வசூலை அதிகரிக்கவும் உதவும். இந்த நிகழ்வில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மத்திய அமைச்சர்களும் மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்க உள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் சுமார் மூன்று லட்சத்து பதினேழாயிரம் கிராம்கள் ட்ரோன்கள் மூலம் ஆய்வு செய்யப்பட உள்ளதாகவும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி சதுர மீட்டருக்கும் அதிகமான குடியிருப்பு நிலங்கள் வரைபடமாக்கப்பட்டுள்ளதாகவும் பஞ்சாயத் ராஜ் அமைச்சக செயலர் விவேக் பரத்வாஜ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இதுவரை இரண்டு கோடி சொத்து அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது இந்த திட்டத்தின் முக்கிய மைல்கல் என்றும் அவர் கூறியுள்ளார். தண்ணீர் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு காங்கிரஸ் உரிய அங்கீகாரம் அளிக்கவில்லை என பிரதமர் narendramodi விமர்சித்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயின் நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு மத்திய பிரதேச மாநிலம் கஜுரஹோவில் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். கென்பெட்வா நதி இணைப்பு திட்டத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். வாஜ்பேயின் நூறாவது பிறந்த நாளை குறிக்கும் வகையில் நினைவு முத்திரை மற்றும் நாணயத்தை பிரதமர் வெளியிட்டார். கிராம பஞ்சாயத்துகளின் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஆயிரத்து நூற்று மூன்று அட்டல் கிராம சிசாஷன் கட்டடங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய பிரதமர் மோடி பல கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்கள் தொடங்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளதாகவும் நல்லாட்சி என்பது பாஜகவின் அடையாளம் எனவும் கூறினார். தண்ணீர் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு காங்கிரஸ் உரிய அங்கீகாரம் அளிக்கவில்லை என விமர்சித்தார்.
भारत में जो बड़ी नदी घाटी परियोजनाएं बनी, इन परियोजनाओं के पीछे डॉक्टर बाबा साहब आंबेडकर का ही विजन था।
आज जो केंद्रीय जल आयोग है, इसके पीछे भी डॉक्टर आंबेडकर के ही प्रयास थे। लेकिन कांग्रेस ने कभी जल संरक्षण से जुड़े प्रयासों के लिए, बड़े बांधों के लिए बाबा साहब को श्रेय नहीं दिया, किसी को पता तक नहीं चलने दिया।
பாஜகவுக்கு பணியாற்ற எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ அங்கெல்லாம் பழைய சாதனைகளை முறியடித்து மக்கள் நலன் மற்றும் வளர்ச்சிப் பணிகளில் விரைவு பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
साथियों, जब देश में अटल जी की सरकार बनी तो उन्होंने पानी से जुड़ी चुनौतियों को हल करने के लिए गंभीरता से काम शुरू किया था। लेकिन दो हज़ार चार के बाद उनके प्रयासों को भी जैसी अटल जी की सरकार गई, वो सारी योजनाएं, सारे सपने ये कांग्रेस वालों ने आते ही ठंडे बस्ते में डाल दिया।
நதிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் நீர்ப்பாசன வசதி பெறுவதுடன் லட்சக்கணக்கான மக்களுக்கு குடிநீர் வசதி கிடைக்கும். முன்னதாக நலத்திட்டங்கள் குறித்த மாதிரி வடிவங்களை பிரதமர் மோடி பார்வையிட்டார். விழாவில் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் பிரதமருக்கு நினைவு பரிசை வழங்கினார்.
மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா பத்தாயிரம் பல்நோக்கு தொடக்க வேளாண் கடன் சங்கங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற விழாவில் புதிதாக உருவாக்கப்பட்ட கூட்டுறவு சங்கங்களுக்கு பதிவு சான்றிதழ்கள், ரூபே வேளாண் கடன் அட்டைகளையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் மோடி அரசு கிராமப்புற பொருளாதாரத்திற்கு புதிய பலத்தை அளித்து வருவதாக தெரிவித்தார். ஐந்து ஆண்டுகளில் இரண்டு லட்சம் தொடக்க வேளாண் கடன் சங்கங்கள் உருவாக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். உள்ளாட்சி அமைப்புகளை மேம்படுத்த கூட்டுறவு அமைப்புகள் உதவுவதாக தெரிவித்த அவர், கூட்டுறவு கடன் சங்கங்களில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். விரைவில் பதினைந்தாயிரம் கிராமங்களில் தொடக்க வேளாண் கடன் சங்கங்கள் நிறுவப்பட உள்ளதாகவும் அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். நக்சலைட்டுகளை ஒழிப்பதில் சிஆர்பிஎஃப் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டியுள்ளார். புதுதில்லியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல் படையின் தலைமை அலுவலகத்தில் அமைச்சர் அமித் ஷா ஆய்வு மேற்கொண்டார்.
தொடர்ந்து அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய உள்துறை செயலாளர் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, பிரதமர் narendramodi யின் தலைமையில் நாட்டில் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்வதில் சிஆர்பிஎஃப் முக்கிய பங்கு வகித்து வருவதாக குறிப்பிட்டார். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் நக்சலைட்டுகளை ஒழிப்பதிலும் அங்கு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதிலும் சிஆர்பிஎஃப் பாராட்டத்தக்க பணியை செய்துள்ளதாக அமித்ஷா கூறினார். ஆயுதப்படை வீரர்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறுதானியங்களை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். நல்லாட்சியின் மூலம் இந்தியாவை புதிய உயரத்திற்கு எடுத்துச் சென்றவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் கோமதி ஆற்றங்கரையில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் சிலையை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், சுதந்திரத்திற்கு பிறகு வாஜ்பாயின் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்ததாக குறிப்பிட்டார். வாஜ்பாயின் தலைமைத்துவம் மற்றும் ஆளுமை பண்பை உலகமே வியந்து பாராட்டியதாக அவர் கூறினார். ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வதே நல்லாளுகை என்று குறிப்பிட்ட அவர், இதுவே பிரதமர் narendramodi யின் தொலைநோக்காக உள்ளதாகவும் தெரிவித்தார். பிரபல மலையாள எழுத்தாளரும் திரைப்பட இயக்குநருமான எம் டி வாசுதேவன் நாயர் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று ஒன்று. மலையாள இலக்கியம் மற்றும் திரையுலகில் குறிப்பிடத்தக்க சாதனை புரிந்துள்ள எம் டி வாசுதேவன் நாயருக்கு இந்திய அரசு பத்மபூஷன் விருதை வழங்கியுள்ளது. மேலும் இலக்கியத்திற்கான உயரிய விருதான ஞானபீட விருதையும் அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பெற்றுள்ளார். சிறந்த திரைக்கதைக்காக நான்கு தேசிய விருதுகளையும் அவர் வென்றுள்ளார். இது மட்டுமின்றி கேரள ஜோதி, சாகித்ய அகாடமி, கேரள சாகித்ய அகாடமி உள்ளிட்ட பல்வேறு விருதுகளையும் அவர் பெற்றிருக்கிறார். கடந்த பதினைந்தாம் தேதி இதய செயலிழப்பு காரணமாக கோழிக்கோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். எம் டி வாசுதேவன் நாயருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று மாநில அளவில் துக்கம் அனுசரிக்கப்படும் என கேரள அரசு கூறியுள்ளது. இதனையடுத்து இன்று நடைபெறவிருந்த அரசு நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் தில்லியில் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இக்கூட்டத்தில் பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, மத்திய அமைச்சரும் மதசார்பற்ற ஜனதாதள தலைவருமான குமாரசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் ராஜ்மோகன் நாயுடு, ராஜீவ் ரஞ்சன் சிங், அனுப்பிரியா பட்டேல் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தொடர்ந்து ஆந்திர மாநில முதலமைச்சரும் தெலுங்கு தேச கட்சி தலைவருமான சந்திரபாபு நாயுடு பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் உடனிருந்தனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் நேற்று ஆய்வு செய்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஆய்வு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இந்தியாவின் முன்மாதிரி மாவட்டமாக ஜார்க்கண்டில் அமைக்கப்பட்டு வரும் பலமு மாவட்டத்தில் வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு மரியாதை செய்தார். தொடர்ந்து பலமு மாவட்டத்தில் உள்ள டால்டன்கஞ்ச் பகுதியில் அமைந்திருக்கும் அகில இந்திய வானொலி மையத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வானொலியில் நேயர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் முகமது கஞ்ச் ரயில் நிலைய பணிகளை பார்வையிட்டதோடு புதிதாக கட்டப்பட்டு வரும் ரயில்வே பாதைக்கான சுரங்க பணிகளையும் அமைச்சர் எல் முருகன் ஆய்வு செய்தார். சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் கடந்த ஆண்டே தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்ததாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டங்ஸ்டன் ஏலம் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு வழிவகுக்கும் என்றும் இதனை மாநில அரசே கையாள வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அரிட்டாப்பட்டியில் பல்லுயிர் பெருக்கத்தலம் இருப்பதை அறிந்தே மத்திய அரசு ஏலம் விட்டிருப்பதாகவும் இதை தடுப்பதற்கான முயற்சிகள் வீண்தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுரங்க குத்தகையை மாநில அரசுகள் தான் வழங்க வேண்டும் என்றும் மாநில அரசின் எதிர்ப்பு இருந்த போதிலும் மத்திய அரசு ஏலம் விட்டது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சரின் கடிதத்திற்கு பின்னரே சுரங்க அமைச்சகம் இத்திட்டத்தை மறு ஆய்வு செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் கருதி இந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் துரைமுருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் விளக்கம் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அளித்துள்ள விளக்கத்தில் இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்து வருவதாக கூறியுள்ள அவர் வெகு விரைவில் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாநிலம் முழுவதும் பெண்கள் பாதுகாப்புக்கான காவல்துறையின் பணிகளை வலுப்படுத்துமாறு தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சியில் குற்றவாளிகளை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்று குறிப்பிட்டுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் சட்டம் ஒழுங்கை மேம்படுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடத்திய அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஒரு ஒரு மாணவிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. முதலமைச்சர் நான் கேட்டுக்கிறேன், முதலும் கடைசியுமா அது இருக்கட்டும், முதலும் கடைசியுமா மிக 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 கடுமையான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதில் எடுங்க. மிக கடுமையான நடவடிக்கை. காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது.
பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற சம்பவங்களை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
ரொம்ப மனசிற்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று, அண்ணா பல்கலைக்கழகத்துல எல்லோரும் கல்வி கற்கின்ற இடத்துல இப்படி ஒரு கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இது இது ஒரு நிகழ்வு கிடையாது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பள்ளிகளிலும் பாலியல் கொடுமை நடக்கிறது, குடும்பங்களிலும் நடக்கிறது, அலுவலகங்களிலும் நடக்கிறது, இன்று கல்லூரிகளிலும் நடக்கிறது. இது தமிழக முதலமைச்சர் உடனே தனி கவனம் செலுத்தி இரும்பு கரம் கொண்டு இதை அடுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ள செய்தியில் குற்ற சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதியை தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், பெண்கள் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் வளர்ச்சி உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையில் உள்ளதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற பண்டிட் மதன் மோகன் மாளவியாவின் ஜெயந்தி விழாவில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, இந்தியாவை வலுவான நாடாக கட்டமைப்பதற்காக பண்டிட் மதன் மோகன் மாளவியா, வாஜ்பாய் ஆகியோர் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தனர் என்று தெரிவித்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா மாறும் என ஆளுநர் ஆர் என் ரவி நம்பிக்கை தெரிவித்தார்.
Today, we are among the top three in innovations, in startups. Who is doing this? It is being done by our young men and women. Because we trust the people. Government job is not to control the lives of people unless people, every citizen is empowered. And that empowerment come, can come only when you remove the obstacle and create the conducive atmosphere and trust in that person.
இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை இந்தோனேஷியாவில் உள்ள சுமித்ரா தீவு கடல் பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உலகின் பல்வேறு பகுதிகளை சுனாமி என்னும் ஆழி பேரலை தாக்கியது. இதில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயினர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சுனாமி தாக்குதலால் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கிழக்கு கடலோர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். குறிப்பாக நாகப்பட்டினம், கடலூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் உயிரிழப்புகளும் பொருட்சேதமும் அதிக அளவில் இருந்தன. இந்நிலையில் சுனாமி என்னும் இயற்கை பேரழிவின் இருபதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி தங்கள் உறவினர்களை இழந்தவர்கள் கடலில் பூக்களை தூவி அஞ்சலி செலுத்த உள்ளனர். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தன்னிகரற்ற சாதனைகள் புரிந்த சிறுவர்களுக்கு வழங்கப்படும் பால புரஸ்கார் விருதுகள் இன்று வழங்கப்படுகின்றன. புதுடெல்லியில் இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் இந்த விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்குகிறார். கலை, பண்பாடு, துணிகர செயல், விளையாட்டு, கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த பிரிவுகளில் தேர்வு செய்யப்பட்ட பதினான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த சிறார்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது.
வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வங்கிக் கணக்குகள் நடப்பு நிதியாண்டில் பதினோரு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பதிவான ஆறு புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் என்ற அளவை விட இரு மடங்கு அதிகம் என கூறப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இந்தியர்களால் நிர்வகிக்கப்படும் இந்த கணக்குகள் அதிக வட்டியை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பணத்தை முதலீடு செய்யப்படும் இந்த வங்கி கணக்குகள் பணவீக்கத்தால் பாதிப்படைவதில்லை என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்தியாவில் பதிவாகும் மலேரியா பாதிப்புகள் தொன்னூற்றி ஏழு சதவீதத்திற்கு மேல் குறைந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் கடந்த ஆண்டு இருபது லட்சம் மலேரியா பாதிப்புகள் மட்டுமே பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் நூற்று இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் ஒரு பாதிப்பு கூட பதிவாகவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் மலேரியா இல்லாத இந்தியாவை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் நல்லாட்சி தினத்தை ஒட்டி பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் ராஷ்டிர பர்வ் இணையதளம் மற்றும் செல்பேசி செயலியை தொடங்கி வைத்தார். குடியரசு தினம், படைகள் பாசறை திரும்பும் நிகழ்ச்சி, சுதந்திர தினம் உள்ளிட்ட தேசிய நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்தல் மற்றும் நிகழ்வுகளின் வழித்தட வரைபடங்கள் தொடர்பான தகவல்களை இந்த இணையதளம் வழங்கும். இந்த இணையதளத்தை Rashtra Parv dot M O D dot G O V dot I N என்ற முகவரியில் சென்று எம் சேவா செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜயகரிசல் குளத்தில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை மாநில நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த மூன்றாம் பணியில் பீங்கானால் தயாரிக்கப்பட்ட உருண்டை வடிவ மணி, செவ்வந்திக்கல் மணி, சுடுமண் பொம்மை, சங்கு, வளையல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை பார்வையிட்ட அமைச்சர் கிடைக்கப்பெற்ற பொருட்களின் தொன்மை, பயன்படுத்திய காரணம் போன்றவற்றின் விவரம் கேட்டு தெரிந்து கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரியமுத்தூர் பகுதியில் நேற்று இரவு ஊருக்குள் புகுந்த பத்து அடி நீள மலைப்பாம்பை பிடித்து காப்பு காட்டுக்குள் வனத்துறையினர் விட்டனர். நெடுஞ்சாலையில் நேற்று நள்ளிரவு ஊர்ந்து சென்ற மலைப்பாம்பு ஒன்று அருகில் உள்ள நாகராஜபுரம் கிராமத்திற்குள் புகுந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த வனத்துறையினர் பாம்பை தேடி கண்டுபிடித்து நாரளப்பள்ளி காப்பு காட்டிற்குள் சென்று விடுவித்தனர். கஜகஸ்தான் நாட்டில் எழுபது பயணிகளுடன் சென்ற விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். அஜர்பைஜான் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ரஷ்யாவிற்கு சென்று கொண்டிருந்தது. பனி மூட்டத்தினால் மாற்றுப்பாதையில் அந்த விமானம் திருப்பிவிடப்பட்ட நிலையில் அக்தோ பகுதியில் விமானம் அவசரமாக தரையிறங்கிய போது கீழே விழுந்து வெடித்து சிதறியது. உடனடியாக மீட்பு படையினர் அந்த பகுதிக்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தி இரண்டு பயணிகள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பினரும் ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதால் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இழுபறி நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கிய போர் தற்போது வரை நீடித்து வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இரு தரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரும் நேரத்தில் இஸ்ரேல் புதிய புதிய அம்சங்களை புகுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. அதே நேரத்தில் இஸ்ரேல் அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கருத்தொற்றுமை ஏற்பட்டு இறுதி செய்யப்பட்ட விவகாரங்களில் கூட ஹமாஸ் பிரதிநிதிகள் மீண்டும் பிரச்சனையை எழுப்புவதாக தெரிவித்துள்ளது. மேலும் இதுவே ஒப்பந்தம் முடிவுக்கு வராமல் இழுபறி நீடித்து வருவதற்கு காரணம் என்றும் கூறியுள்ளது. காசா பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர், முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். போர் தொடங்கி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்றாக அதிகரித்துள்ளதாகவும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் தினத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது மின் விநியோக கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்ய ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. அப்போது போர் விமானம் மூலம் தரை மற்றும் கடல் பகுதியிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தியது. இதில் ஐம்பத்து ஒன்பது ஏவுகணைகள் மற்றும் ஐம்பத்து நான்கு ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை ரஷ்யா மேற்கொண்டது. இதுகுறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த தாக்குதலை நடத்த அதிபர் புட்டின் கிறிஸ்துமஸ் தினத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ரஷ்யாவின் இந்த தாக்குதலுக்கு தமது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், உக்ரைனின் மின் கட்டமைப்புகள், குடிநீர் ஆதாரங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை சீர்குலைக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனுக்கு ராணுவம் உள்ளிட்டவற்றில் தொடர்ந்து அமெரிக்கா தமது ஆதரவை அளிக்கும் என்றும் அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இந்திய அணிகள் சுப்மன் கில் நீக்கப்பட்டு வாஷிங்டன் சுந்தர் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அணியின் சாம் அறிமுக வீரராக களமிறங்கியுள்ளார். ஐந்து போட்டிகள் கொண்ட பாரத் கவாஸ்கர் கோப்பைக்கான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் முதல் டெஸ்டில் இந்தியாவும் இரண்டாவது டெஸ்டில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றன. மூன்றாவது டெஸ்ட் டிரா ஆனது. தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற சமநிலையில் உள்ள நிலையில் நான்காவது டெஸ்ட் தற்போது நடைபெற்று வருகிறது.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு மறுநாள் தொடங்கும் இந்த டெஸ்ட் போட்டி பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் பிரிட்டனில் விக்டோரியா மகாராணி அரியணையில் இருந்தபோதுதான் பாக்ஸிங் டே என பெயர் வைத்ததாக கூறுகின்றனர். அந்த காலங்களில் செல்வந்தர்கள் சில பொருட்களை ஒரு அட்டை பெட்டியில் அடுக்கி வைத்து விடுவார்களாம். அந்த பெட்டியை கிறிஸ்துமஸ் தினத்தன்று பணிபுரிந்தவர்களுக்கு மறுநாள் தேவாலயத்தில் வைத்து கொடுத்து மகிழ்வார்களாம். அது பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளதால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பாக்ஸ் டே என்று அழைக்கப்பட்டதாகவும் பின்னர் பாக்ஸிங் டே என்றாகிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஜஸ்பிரித் பும்ரா முதலிடம் பிடித்துள்ளார். ஐசிசி வெளியிட்டுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் பந்துவீச்சு தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் பும்ரா தொள்ளாயிரத்து நான்கு புள்ளிகள் பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்திய சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சாதனையை முறியடித்து பும்ரா இந்த சாதனையை படைத்துள்ளார். பிரிஸ்பேனில் நடைபெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தொன்னூற்று நான்கு ரன்களுக்கு ஒன்பது விக்கெட் எடுத்ததன் மூலம் அவர் மேலும் பதினான்கு புள்ளிகள் பெற்று இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இனி வருவது வானிலை. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தெற்கு வங்கக்கடலில் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் கடந்த பதினேழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கில் தமிழகம் நோக்கி நகர்ந்து வந்தது. நேற்று நிலவரப்படி இது வட கடலோர மாவட்டங்களை ஒட்டிய வங்கக்கடலில் நிலவி வலுவிழந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காற்றின் போக்கு காரணமாக தாமதமாயிருப்பதாக குறிப்பிடப்பட்டது. இதனால் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.